ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீ ராமச்சரித மானசம் நான்காவது படி, கிஷ்கிந்தா காண்டம். முல்லை மலர் போலவும் நீல ஆம்பல் போலவும் மஞ்சள் நீல நிறமுடையவர்கள், மிக்க வலிமையுற்றவர்கள், விஞ்ஞானத்தின் உறைவிடங்கள், பொலிவு உள்ளவர்கள், சிறந்த வில்லாளிகள், வேதங்களால் கொண்டாடப்படுபவர்கள், பசுக்கள் அந்தணர்கள் கூட்டத்திற்கு பிரியமானவர்கள், மாயையாக மனித வடிவெடுத்தவர்கள், சிறந்த தர்மங்களையே கவச்சமாக அமைத்து கொண்டவர்கள், அனைவருக்கும் ஹிதம் புரிபவர்கள், சீதையை தேடுவதில் முனைந்து வழி நடப்பவர்கள், அத்தகைய ரகு குலத்தின் சிறந்த சகோதரர்களான இருவர் நமக்கு பக்தியை அளிக்கட்டும். வேதங்கள் என்ற கடலில் உண்டானது, கலியின் மாசுகளை அகற்றுவது, குறை உறாதது, எப்பொழுதும் பகவான் சங்கரரின் திருமுகச் சந்திரனிலே ஒளியுடன் விளங்குவது, பிறப்பு இறப்பு என்ற சம்சார நோய்க்கு மருந்து, அனைவருக்கும் சுகமளிப்பது, சீதா தேவியின் உயிர், அந்த ஸ்ரீ ராம நாமம் என்ற அமுதத்தை புண்ணியம் செய்து கொடுத்து வைத்தவர்களே பருகுவர். எங்கு சிவபெருமானும் பார்வதியும் வசிக்கின்றனரோ அந்த காசி என்ற க்ஷேத்திரம் முக்தியின் பிறப்பிடம், ஞானத்தின் சுரங்கம், பாபங்களை அழிப்பது. அதில் ஏன் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடாது? எந்த பயங்கர ஹாலாஹல விஷம் கண்டு தேவர்கள் கூட்டம் அனைத்தும் பொசுங்கிக் கொண்டிருந்ததோ, அதை எவர் அருந்தி விட்டாரோ, ஏ அசட்டு மனமே, அந்த சங்கர பகவானை ஏன் பற்ற மாட்டேன் என்கிறாய்? அவர் போல கிருபை செய்பவர் வேறு யார்? ஒன்று. ஹனுமான் சந்திப்பு. ரகுநாதன் மேலே வனத்தில் நடந்தார். ரிஷ்யமூக மலை அருகே வந்து விட்டார். அங்கு மந்திரிகளுடன் கூட சுக்ரீவன் இருக்கிறான். இணையற்ற வலிமை படைத்த ராம லக்ஷ்மணர்கள் வருவதை அவன் பார்த்தான். சுக்ரீவன் தூரத்திலிருந்து ஸ்ரீ ராம லக்ஷ்மணர்களை பார்த்து மிகவும் பயந்து போய் கூறினார், அனுமானே, கேளுங்கள். இந்த இரண்டு மனிதர்களும் வலிமைக்கும் அழகுக்கும் நிறைவிடங்களாய் தோன்றுகிறார்கள். நீங்கள் பிரம்மச்சாரி வடிவில் சென்று உடனே பாருங்கள். தங்கள் உள்ளத்தில் அவர்களுடைய உண்மை நிலையை அறிந்து கொண்டு செய்கை மூலம் அங்கிருந்தே தெரிவியுங்கள். இங்கு வரவேண்டாம்.
அவர்கள் மனதில் மாசு கொண்டு வாலியினால் அனுப்பப்பட்டவரானால் நான் வேகமாக இந்த மலையை விட்டு உடனே ஓடிவிடுகிறேன். இதைக் கேட்டு ஹனுமார் அந்தண வடிவெடுத்து ராம லக்ஷ்மணர்களை நோக்கி சென்றார். தலைக்கு மேல் கைகூப்பி இவ்விதம் கேட்டுக்கொண்டே சென்றார். வீரர்களே, பசுமையாகவும் மஞ்சளாகவும் திருமேனி படைத்த தாங்கள் யார்? க்ஷத்திரிய உருவத்தில் ஏன் காட்டைச் சுற்றுகிறீர்கள்? சுவாமி, கொடிய பாதையில் மென்மையான பாதங்கள் நடந்து வரும் தாங்கள் எக்காரணம் பற்றி காட்டில் அலைகிறீர்கள்? தங்களுடைய அழகான மிருதுவான அங்கங்கள் மனம் கவர்கின்றன. நீங்கள் பொறுக்க முடியாத வெயிலையும் காற்றையும் எப்படி தாங்குகிறீர்கள்? நீங்கள் பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்ற மூன்று தேவர்களில் யாராவீர்? நீங்கள் இருவரும் நரநாராயணர்களா? அல்லது நீங்கள் உலகின் மூல காரணமான பரபிரம்மமேவா? நிர்குணப் பொருளா? அல்லது அகில உலகிற்கும் உரிமையாளரான பகவான் ஸ்ரீ வைகுண்டாதிபதியா? சகுணஸ்வரூபமா? உலகங்களை சம்சார கடலிலிருந்து மீட்டு பூமியின் சுமையை குறைப்பதற்காக மானிட அவதாரம் எடுத்து வந்திருக்கிறீர்களா? இந்த இனிமையான மொழி கேட்டு ஸ்ரீராமன் கூறினார், நாங்கள் கோசல நாட்டரசன் தசரதர் புதல்வர்கள். தந்தையின் சொல்லுக்கு பணிந்து வனவாசம் வந்துள்ளோம். ராம லக்ஷ்மணர் என்று நாங்கள் இருவரும் சகோதரர்கள். எங்களோடு கூட அழகான என் மனைவி இருந்தாள். இங்கு காட்டில் அரக்கன் ஒருவன் என் மனைவி வைதேகியை கவர்ந்து சென்று விட்டான். அந்தணரே, நாங்கள் அவளை தேடிச் சுற்றிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் எங்கள் கதையை கூறிவிட்டோம். அந்தணரே, இப்பொழுது நீர் உம் கதையை விளக்கமாக கூறும். தன் பிரபு என்று அடையாளம் கண்டு கொண்ட ஹனுமார் அவர்களுடைய திருவடிகளை பற்றிக் கொண்டு உடனே விழுந்தார். சிவபெருமான் கூறுகிறார், பார்வதி, அந்த ஆனந்தத்தை நான் எப்படி வர்ணிப்பேன்? உடல் புல்லரிக்கிறது, வாயில் வார்த்தை வரவில்லை. அவர் பிரபுவின் அழகிய தோற்றத்தை பார்த்து கொண்டே நிற்கிறார். பிறகு மனம் தேறி துதித்தார். தன் பிரபுவை கண்டு கொண்டோமே என்று உள்ளம் பூரித்தது. சுவாமி, நான் கேட்டேன் என்றால் நான் அறிவிலி, கேட்பது நியாயம். ஆனால் நீங்கள் சாதாரண மனிதர் போலே எப்படி கேட்க முடியும்? நானோ தங்கள் மாயையில் சிக்கி மறந்து வாழ்கிறேன். அதனால்தான் இதுவரை தங்களை என் பிரபு ஸ்ரீராமன் என்று அறிந்து கொள்ளவில்லை.
ஒன்று, நானே முட்டாள். இரண்டு, அறியாமைக்குள் அகப்பட்டுள்ளேன். மூன்று, உள்ளத்தில் வக்ரம், அஞ்ஞானம். ஆனால் ஏழைப் பங்காளனான பகவான் தாங்கள் என் பிரபு, என்னை மறக்கலாமா? ஐயா, அடியாரான என்னிடம் பல அவலங்கள் உள்ளன. ஆனாலும் ஊழியன் எஜமானின் நினைவிலிருந்து அகலக்கூடாதே. ஐயா, ஜீவன் தங்கள் மாயையில் மயங்கியிருக்கிறான். அவன் தங்கள் கிருபையால்தானே விழித்துக் கொள்ள முடியும். மேலும் ரகுவீரா, ஸ்ரீராமா, நான் சபதமிட்டுக் கூறுவேன். எனக்கு பஜனை சாதனை ஒன்றும் தெரியாது. ஊழியன் எஜமானுடையவும் புதல்வன் தாயினுடையவும் அணைப்பில் கவலையற்று இருக்கிறார்கள். பிரபு, அடியாரை போஷித்துக் காக்கத்தானே வேண்டும். இவ்விதம் வேண்டிக் கூறிவிட்டு ஹனுமார் கதி கலங்கிப் போய் தன் உண்மை வடிவத்தை வெளிப்படுத்தி பிரபுவின் திருவடிகளில் வீழ்ந்தார். அவர் உள்ளத்தில் பிரேமை நிறைந்திருந்தது. அப்பொழுது ரகுநாதன் அவரை தூக்கி மார்புறத் தழுவிக் கொண்டார். தன் கண்களில் நீர் பெருக்கி குளிர்வித்தார். வானரனே, கேள். மனதில் சோர்வு அடைய வேண்டாம். நீ லக்ஷ்மணனைக் காட்டிலும் இருமடங்கு எனக்கு பிரியன். எல்லோரும் என்னை சமமாகப் பார்ப்பவர் என்பார்கள். ஆனால் எனக்கு அடியாரை அதிகமாகப் பிடிக்கும். ஏனெனில் அவர்கள் வேறு கதியற்றவர்கள். ஹனுமானே, இந்த சராசரமான உலகமெல்லாம் என் எஜமான் பகவானின் ஸ்வரூபமே. நான் பகவானின் அடிமை என்ற எண்ணம் எப்பொழுதும் எவனுக்கு அழிவதில்லையோ அவன்தான் வேறு புகழற்ற என்னுடைய பரம பிரியத்திற்குரிய என் பக்தன்.